ஹாய், ஹலோ, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நானும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். லாங் வீடியோஸ் கொடுத்து ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆயிடுச்சு. அதுக்கான ரீசன் வந்து நல்ல விஷயந்தான். ஸோ அதை வந்து நான் வீடியோவோட மிடில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ that உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 31 இன்றைக்கி வந்து தைப்பூச விரதம் நான் தொடங்கி இன்னையோட வந்து 16 டேஸ் ஆகுது. 16th டே இன்றைக்கி வந்து இந்த இயர் முடியறதுக்குள்ளாரையே வந்து நான் முருகருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. போன வருஷம் தைப்பூசத்துக்கு 48 நாள் நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருந்தோம். ஸோ அதனோட பலனாக முருகர் வந்து இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக போன வருஷம் தான் வந்து ஃபஸ்ட்டு நான் 48 நாள் விரதம் இருக்க ஆரம்பித்தேன் தைப்பூசத்துக்காக. தைப்பூச விரதம் வந்து ஆக்சுவலாக நான் சிம்பிளாக ஆரம்பிச்சிட்டேன். நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும் முருகா, எப்படியாவது எனக்கு இந்த 48 நாளும் நான்வெஜ் கிரேவிங்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வேண்டுதல் வந்து வெளியில் சொல்ல முடியாத ஒரு வேண்டுதலாக இருந்தது. ஃபேமிலிக்கான வேண்டுதல் தான், குடும்பத்துக்காக தானே பெரும்பாலும் எல்லோரும் வேண்டிப்போம். ஸோ அந்த மாதிரி ஃபேமிலிக்கான ஒரு வேண்டுதலாக தான் நான் வந்து தொடங்கினேன். பட் அதுக்கு நடுவுலையே வந்து ஒரு நல்லது நடக்கிற மாதிரி நடந்து அதுக்கப்புறமா வந்து கரெக்டாக தைப்பூசம் தொடங்கி 14வது நாள் நமக்கு வந்து ஒரு பெரிய சோதனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் செல்வர் JSK Gopi அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து பெரும்பாலும் எல்லா ஊடகங்களிலும் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அது மாதிரி வந்து எனக்கு ஒரு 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 நல்ல செய்தி எனக்கு கிடச்சிது. பட் அந்த செய்தி வந்து கன்ஃபார்ம் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ளே வந்து 14வது நாள் தைப்பூச விரதம் தொடங்கி 14வது நாள் அந்த ஒரு நல்ல விஷயம் எனக்கானது இல்லை அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிய வந்தது. ஸோ எனக்கு இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு ஒரு கெட்ட விஷயம் எனக்கு நடக்குது அப்படின்னா நான் வந்து ரொம்ப ரொம்ப உடஞ்சி போய் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2025 வந்து நான் நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அதில் வந்து நமக்கானது நமக்கு அப்படின்னு எழுதப்பட்டிருந்தா அது வந்து யார் தடுத்தாலும் அது நம்மக்கிட்ட வந்து சேர்ந்தே சேரும். அப்படி இல்லை நமக்குன்னு அது எழுதப்படலை அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ அதுக்காக ஏங்கி தவிச்சாலும் வந்து அது உங்ககிட்ட இருக்காது. இதை வந்து நான் ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு அது இல்லைன்னும் போது நான் பெருசாக வருத்தப்படலை. 2025 வந்து எனக்கு அப்படி தான் இருந்தது.
ஸோ என்ன இதில் உங்களுக்கு பெருசாக முருகர் அதிசயம் பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு எம்ப்ளாயி. ஃபேமிலியில் ஒரு கொஞ்சம் என்னோடய ப்ரெசன்ஸ் தேவை அப்படின்னு எனக்காக ஃபீல் பண்ணும்போது நான் வந்து அந்த சர்வீஸ்லேருந்து ஒரு பிரேக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரேக் எடுத்தேன். பிரேக் எடுக்கிறேன் அப்படிங்கிறது, இப்போ கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து பிரேக் எடுக்கிறோம் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஈஸியாக நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி விஷயத்தெல்லாம் சால்வ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டில் நமக்கு வந்து கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கான நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. ஸோ அது எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணேன். ஃபேஸ் பண்ணிவிட்டு சுற்றி இருக்கிற எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து கரெக்டான முடிவா, நீங்கள் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்தீங்களா, அந்த கவர்மெண்ட் வேலைக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் நான் கஷ்டப்பட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னோட பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட சக்திக்கு மீறி என்னை வந்து படிக்க வச்சு, எங்கள் வீட்டில் நான் தான் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி என்னோடய ஃபேமிலியில். வெரஸ் அது வந்து என்ன சொல்கிறது, என்னோட பேரண்ட்ஸோட தியாகத்துக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு தான் நான் சொல்லணும். பட் ஸ்டில் கடவுள் வந்து நம்மளை வந்து ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுவாங்க. கடவுள் தள்ளுறதில்லை, அது நம்மளுடைய கர்ம வினையின் பலனாக தான் வந்து நம்ம அந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறோம். அந்த மாதிரி தள்ளப்படும் போது என்ன நடந்தது அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்க போகிறீங்களா, இல்லை உங்களோட ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்க போகிறீங்களா, எது வந்து நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி விதி விளையாடும்போது நான் வந்து கொஞ்ச நாள் நல்ல டைம் எடுத்து யோசிச்சுட்டு நான் எடுத்த முடிவு அப்படி என்ன அப்படின்னா, ஃபேமிலியை ஸ்டெபிளைஸ் பண்ணணும், ஃபேமிலி கூட நம்ம இருக்கணும், ஃபேமிலியோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போது நம்ம அந்த ஃபேமிலிக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போயிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்மளால் அந்த ஃபேமிலிக்கிட்டேருந்து எதுவுமே நம்ம அனுபவிக்க முடியாது. அதாவது அவங்க ஃபேமிலிக்கிட்டேருந்து நம்ம எதுவும் அனுபவிக்க முடியாதுன்னு சொல்ல வரல. அந்த காலம் கடந்து போயிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம என்ன முக்கியமான ஸ்டேஜில் வந்து நம்ம அவங்க கூட இருக்கணுமோ அப்போ நம்ம இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய காசு பணம் எல்லாம் சம்பாதிச்சுட்டு அவங்க கூட வந்து நம்ம இருக்கும்போது மேபி அவங்க மனசில் நமக்கு இடம் இருக்குமா இல்லையானே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் நான் ரொம்ப மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு வேலையிலேருந்து நம்ம ஒரு பிரேக் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரவரியாக வேலையிலேருந்து நான் ஒரு பிரேக் எடுத்தேன். அந்த காலகட்டம் தான் நான் வந்து தைப்பூச விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ண காலம் போன வருஷம். ஸோ அப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி கை நிறைய சம்பாரிச்சிட்டு ஃபினான்ஷியலாக ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருந்த ஒரு ஒரு பெண் நான். எதுக்குமே வந்து நான் படித்து முடித்து ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் இருந்து எதுக்காகவும் நான் என் பேரண்ட்ஸ் கிட்ட கூட கை நீட்டி நான் காசு வாங்கினதில்லை. என்னை படிக்க வைக்கிற வரைக்கும் அவங்களோட உழைப்பு இருந்தது. வேற நான் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்த அப்புறமா ஒரு நாளுமே வந்து நான் யாருக்கிட்டேயும் போய் எனக்கு இது தேவை, எனக்கு ஒரு சீப்பு வேணும், எனக்கு பொட்டு வேணும், எனக்கு பவுடர் வேணுன்றதில் ஆரம்பித்து எனக்கு தங்க நகை வேணும், எனக்கு ட்ரெஸ் வேணும், எனக்கு வந்து வாழ்க்கையில் இது வேணும் அது வேணுன்ற வரைக்கும் நான் வந்து யார்கிட்டேயுமே கையேந்தி நின்னதே கிடையாது. என்னோடய பேரண்ட்ஸ் வந்து என்னோடய மேரேஜ்க்காக ஒரு 9 பவுன் நகை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. 9 பவுன் தங்கம் சேர்த்து வச்சுருந்தாங்க. அதுக்கு மிச்சமாக வந்து எனக்கு கல்யாணத்துக்கு போட்ட எல்லாமே நான் சம்பாரித்து போட்டுட்டு வந்தது தான். நான் சம்பாரித்ததோட பங்குமே வந்து என்னோடய கல்யாணத்துலேயே இருந்தது. ஸோ இப்படி தான் வந்து என்னோடய கல்யாணமே நடந்தது. ஸோ இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்னோடய பர்ஸ்னாலிட்டி வந்து யார்கிட்டேயுமே கையேந்தி 10 ரூபாய் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறது எனக்கு பிடிக்காது.
நல்லா இருக்கு பாருங்கள் தெரியுதுன்னா.
என்னோடய கொள்கை, வாழ்க்கையோட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகிற வரைக்குமே நம்மளோட உழைப்பில் நாம் இருக்கணும். நான் உனக்கு பார்த்தனே, நான் உனக்கு செஞ்சனேன்ற வார்த்தை யாருமே நம்மள சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியமுள்ள ஒரு பெண் நான். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு இருந்த ஒரே சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னோடய கவர்மெண்ட் ஜாப் மட்டும்தான். அதில் வந்து எனக்கு சும்மா சொல்லக்கூடாது, கை நிறைய சம்பளம். போனேன், நான் வேலைக்குள்ளார அந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழையிறேன் அப்படின்னா பார்க்குறவங்கெல்லாம் வணக்கம் சொல்கிற அளவுக்கு, நம்மளோட சீனியர்ஸ்க்கு நம்ம வணக்கம் சொல்லுவோம். வேற நமக்கு கீழே வந்து பார்த்த உடனே மேடம் குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு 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 திரளான கூட்டமே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு கௌரவமான வேலை நான் செஞ்சிட்ருந்தேன். திடீர்னு நமக்கு ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிற்கிறேன். அந்த மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லாத்துக்குமே இதில் வந்து நான் என்னுடைய கணவரையோ என்னுடைய குடும்பத்தாரையோ வந்து நான் குற்றம் சொல்ல விரும்பவே இல்லை. ஏன்னா வேலையை விட்டு ஒரு பிரேக் எடுக்கணும் ஃபேமிலிக்காகன்னு முடிவு பண்ணது 100% என்னோட முடிவு. அது வந்து ஒரு குடும்ப தலைவியாக இருந்து நம்ம இந்த ஃபேமிலியை இப்போது சரி பண்ணலை அப்படின்னா வேறு எப்போவுமே சரி பண்ண முடியாது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னோட முடிவு. அதனால் நான் வந்து என் கணவரை எதுலேயுமே வந்து நான் குற்றம் சொல்லவே விரும்பலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவர் எப்போவுமே என்னோட நான் எடுக்கக்கூடிய முடிவுகளில் வந்து இன்றைக்குமே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை உடையவராக தான் இருக்கார். என் மனைவி வந்து ஒரு டெசிஷன் எடுத்தால் அது கரெக்டாக இருக்கும், let her two, நீ பண்ணு, நான் வந்து அதுக்கு தடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான கேரக்டர் அவர். நல்லா யோசிச்சிட்டியாம்மா அப்படின்னு கேட்டார். நல்லா யோசிச்சு தான் நான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். வேற அப்போவும் அவர் என் கூட நின்னார், எப்போவுமே என் கூட நின்றுருக்காரு. எனக்கு மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் ஆகி 11th year இப்போ நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் என் கூட நின்றுருக்காரு. இதுக்கு மேலேயும் வந்து என் கூட நிற்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஸோ ஃபேமிலியில் வந்து எல்லா விஷயத்தையும் அவங்களாலேயே சரி பண்ண முடியாது. சிலதுக்கு வந்து நம்மளும் கூட இருக்கணும். நான் வந்து கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் டைம் கூட இருக்காது ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறப்போ. ஒரு 24 ஹவர்ஸுமே வந்து நம்ம முழுக்க முழுக்க அந்த வேலை மேலேயே கவனமாக தான் சுற்றிட்டுருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக நான் ஒரு பிரேக் எடுத்து சுத்தமாக வருமானமே இல்லாமல் எல்லாத்துக்குமே அவர் வந்து கேட்டால் செலவுக்கு பணம் கொடுப்பாரு. பட் எனக்கு அவர்கிட்ட கேட்குறதுக்கு கஷ்டம். ஏன்னா நான் படித்த காலத்துலேருந்தே இது வரைக்குமே நான் யார்கிட்டேயும் கேட்டு எனக்கு பழக்கம் இல்லை. அதனால் எனக்கு கேட்குறதுக்கு கஷ்டம். ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா கூட அப்போல்லாம் வந்து ஒரு 4000 ருபீஸ் கொடுத்து ஒரு ப்ளவுஸு, ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு தைக்கிறேன் அப்படின்னா நான் அட் அ டைம் 2 ப்ளவுஸ் கொடுப்பேன். 8000 10,000 ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளோ லேவிஷாக செலவு பண்ணிவிட்டு, லேவிஷானா வீண் செலவு பண்ண மாட்டேன். வேற எனக்கு தேவையானதை வந்து நான் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு பார்லர் போகணும், மந்த்லி மந்த்லி ஹேர் ஸ்பா எடுப்பேன். ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அந்த மாதிரிலாம் வந்து மந்த்லி மந்த்லி ஹேர் ஸ்பா போவேன், நான் பார்லர் போவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கும்போது அதே மாதிரி என் பையனுக்கு பர்த்டே வருது, என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே வருதுன்னா கோல்டு தான் கிஃப்ட் பண்ணுவேன். நான் ப்ரெசென்ட் பண்ணுறது வந்து ஒரு காஸ்ட்லியான கிஃப்டாக தான் இருக்கும், ஒரு கோல்டு வாங்குறது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து என்னோடய லைஃப் அவ்வளோ என்னோடய ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்து அவ்வளோ இருந்தது. வேறஸ் நான் வேலையிலேருந்து ஒரு பிரேக் எடுக்கணும் அப்படின்னு நினச்சப்போ எனக்கு அந்த இண்டிபெண்டன்ஸை வந்து நானே ஒரு வேலி போட்டு தடுத்துக்கிட்டேன்.
இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறப்போ என்னோடய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து முருகரே தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஆக்சுவலாக என்னோடய வேண்டுதல் வந்து என்னுடைய வேலையை பற்றினது இல்லை. பட் அதுக்காக நான் மனசுக்குள்ளார ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். எப்போ வந்து நம்மளோட லைஃப் பழைய மாதிரி மாறும், எப்போ வந்து நம்ம மறுபடியும் இண்டிபெண்ட்டாக இருப்போம் அப்படின்னு வந்து நான் யோசிச்சுட்டே தான் இருக்கேன். போன வருஷம் அக்டோபர் மந்தில் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து முருகர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அப்போ வந்து அது ஒரு பிக்கப்பே இல்லாமல் அப்படி தான் இருந்தது. அவர் நடத்தி கொடுத்த ஒரு அந்த 48 நாள் விரதத்துக்கான முதல் பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து திருச்செந்தூர் போனது. இத்தனை வருஷம் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் திருச்செந்தூர் நாங்கள் போனதே இல்லை. வேற நாங்கள் அந்த தைப்பூச விரதம் இருக்கிறப்போ என் பையன் வந்து அந்த 14th டேக்கு அப்புறம் நீ நான்வெஜ் சாப்பிடு அப்படின்னு நான் சொன்னால் கூட என் பையன் வந்து நான்வெஜ் சாப்பிடவே இல்லை. வேற நாங்கள் 3 பேருமே நல்லாவே நான்வெஜ் சாப்பிடுவோம். என் ஹஸ்பண்ட்க்கெலாம் வந்து நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே முடியாது. பையனுமே அப்படி தான். நான்வெஜ் வந்து 3 பேருமே விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய நபர்கள் தான்.
ஆனால் வந்து என் பையன் வந்து எனக்கு காவடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்களுக்கு அதை வந்து இக்னோர் பண்ண முடியல. ஏன்னா நம்ம விரத காலத்தில் இருக்கோம். விரதத்தில் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஒரு பையனுக்கு நாங்கள் நான்வெஜ் எடுத்து கொடுக்குறோம். அப்போ கூட அவர் அந்த பிளேட்டை தள்ளி வச்சுட்டு நான் முருகருக்காக விரதம் இருக்கேன். என் பையனுக்கு இப்போ வந்து 7 இயர்ஸ் ஆகுது. அவர் வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு நான்வெஜ் வேண்டாம், நான் முருகருக்காக விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது என்ன காவடி எடுக்கணும் நான் முருகருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நாங்கள் வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னா, முருகா இது வந்து நீயே வந்து எங்களுக்கு சொல்கிறதா நாங்கள் நினச்சிக்கிறோம். ஏன்னா வந்து காவடி வந்து என் ஹஸ்பண்டை எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. அவரோட என் கணவர் சின்ன வயசில் இருக்கும்போது. அப்போ வந்து அவர் செய்யலையாம்மா, அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றலையாம்மா. வேற என் பையன் வந்து எனக்கு காவடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ எங்களால் அதை வந்து இக்னோர் பண்ண முடியல. ஸோ அதனால் நான் வந்து என் கணவர்கிட்ட சொன்னேன், நம்ம இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றிடலாம், அவன் ஆசைப்படுறான் தம்பி, ஸோ அதுக்காக வந்து நம்ம நிறைவேற்றலாம் அப்படின்னு சொன்னப்போ அவரும் ஓகே சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து இங்கே எங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டு அந்த காவடியை செலுத்தணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து மனசில் நினச்சிட்ருந்தோம். ஆனால் தைப்பூசம் போன வருஷம் ஃபெப்ரவரி 11ஆம் தேதி வந்துச்சு. ஃபெப்ரவரி 8ஆம் தேதி என் கணவர் என்கிட்ட சொல்கிறாரு, நம்ம திருச்செந்தூருக்கு வந்து பஸ் இருக்குது, ஸ்லீப்பர் கிளாஸ் நான் புக் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது அவராக தானாக சொல்கிறவர் கிடையாது. ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு லாங் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் கிடையாது அவர். அதுவும் சாமி கும்பிட்றதுக்காக அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயமே கிடையாது. அது வந்து எனக்கு ரொம்ப அன்யூஷுவலாக இருந்தது. என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம இந்த காவடியை கொண்டு போய் திருச்செந்தூரில் செலுத்திட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே முருகர் வழி நடத்துகிறாரு அப்படின்றது தான் என்னுடைய என் மனசுக்கு புரிஞ்ச வரைக்கும் இது வந்து முருகரோட வழிகாட்டுதல் அப்படின்ற பேரில் தான். ஸோ ஃபஸ்ட்டு அதிசயம் முருகர் எங்களுக்கு பண்ணது வந்து நாங்கள் வேண்டாமலே, நாங்கள் விரும்பாமலே திருச்செந்தூர் மண்ணை போய் மிதித்து அங்கே ஒரு நைட் தங்கிட்டு தரிசனம் பார்த்துட்டு வர்ற ஒரு அதிசயம் ஃபஸ்ட்டு விஷயம் முருகர் எங்களுக்கு பண்ணார். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அத்தை வேண்டிக்கிட்ட காவடியை விரதம் இருந்து காவடியை எடுத்து வீட்டிலேருந்து எடுத்தது மட்டும்தான் என் பையன். அதை வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து அந்த கேபில் வந்து பஸ்ஸு வரைக்கும் எடுத்துகிட்டு போய் பஸ்ஸுலேருந்து திருச்செந்தூர் கர்ப்ப கிரகத்தில் போயிட்டு நம்ம சன்னிதானத்து முன்னாடி தரிசனம் வரைக்குமே அந்த காவடியை சுமந்துட்டு வந்தவர் வந்து என்னுடைய கணவர் தான். அதை முடிச்சுட்டு அவர் வெளியே வரும்போது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் கொடிமரம் இருக்குது இல்லைங்களா, கொடிமரத்துக்கு முன்னாடி நாங்கள் அந்த காவடியை செலுத்திட்டு வெளியில் நம்ம வெளியில் ஏறி வருவோம்ல, அப்போ வந்து அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் தூரத்தில் இந்த காவடியை எடுத்துருன்னு சொல்லி என்கிட்ட எத்தனையோ வருஷம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 இயர்ஸ்க்கு அப்புறமா எனக்கு வந்து அது இப்போ தான் செய்யணும் அப்படின்னு எனக்கு வந்து இருந்திருக்கு போல், நீ வந்து அங்கேயே நீ செஞ்சுருக்கலாம்ல, நான் உங்ககிட்ட அந்த வேண்டுதலை எப்படி நிறைவேற்றிக்கிறேன் பாருன்னு சொல்லி என் பையன் மூலமாக சொல்லி நான் அந்த காவடியை சுமந்துட்டு திருச்செந்தூர் வரைக்கும் வந்தேன் அப்படின்னு சொல்லி என் கணவர் வந்து மனசார சொன்னார், உணர்ந்து சொன்னார். ஸோ அது வந்து முருகர் எங்களுக்கு பண்ண ரெண்டாவது அதிசயம். அவருமே வந்து அதுக்கப்புறம் அவரை முருகரை வந்து அவர் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நம்பிக்கையோடெல்லாம் வழிபாடு பண்ணலை. அதுக்கப்புறம் அவருமே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. மூணாவது அதிசயம், ரொம்ப முக்கியமான அதிசயம் நான் சொல்கிறேன். இந்த வருஷம் தைப்பூச விரதம் வந்து நான் 15ஆம் தேதி தொடங்குறேன். டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி எனக்கு வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஒரு நல்ல சேலரியில் எனக்கு ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் என்னோட டைம் பீரியட்லேயே நான் வந்து செஞ்சுக்கிற மாதிரி, அதாவது ஹஸ்பண்டும் பையனும் ஆஃபீஸ்க்கும் ஸ்கூலுக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ளார நான் அந்த ஜாபை வந்து வைண்டப் பண்ணிடலாம். அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு நான் அதை ஸ்டார்ட் பண்ணி அவங்க வர்றதுக்குள்ளாரே முடிச்சிடலாம். ஒரு நல்ல பேக்கேஜில் வந்து எனக்கு ஒரு நல்ல வேலை வந்து முருகர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை வந்து நான் அவர்கிட்ட வேண்டுனதே இல்லை. எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்லாம் நான் வேண்டுனதே இல்லை. உண்மையாக சொல்லணுன்னா அதுதான். பட் அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஏன்னா வேலை வேணான்னு சொல்லி விட்டுட்டு வந்தது நான் தான். நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் அதில் இருந்துகிட்டே கூட பேலன்ஸ் பண்ணலான்னு. பட் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அது வந்து அந்த பெயின் எப்படி இருக்குது, நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது. எப்போவுமே எல்லாரும் சொல்லிடுவாங்க, உனக்கு என்ன ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி நீ எடுத்தது ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படி கூட எல்லாருமே சொல்லுவாங்க. பட் அந்த இடத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பெயினை வந்து எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் எடுத்த அந்த முடிவு தான் இன்றைக்கி வந்து. அதே மாதிரி நான் எந்த வேண்டுதலுக்காக நான் தைப்பூச விரதம் இருந்தேனோ அந்த வேண்டுதலுக்கான அறிகுறியுமே அது அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான அறிகுறியுமே இந்த தைப்பூச விரதத்துக்குள்ளார ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பட் அந்த வேண்டுதல் வந்து இன்னும் பூரணமாக நிறைவடையலை. அது நிறைவடைஞ்ச உடனே கண்டிப்பாக நான் Chithu's Nest ஃபேமிலி மெம்பர்ஸான உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிப்பேன். அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான அறிகுறியை வந்து முருகர் அருள் பண்ணார்ல, அதுக்கு வந்து அவருக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய தாய் வாராகிக்கும் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு இந்த கிடைச்ச இந்த வேலைக்காகவும். ஸோ அந்த வேலை வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் 9 to 10 hours வந்து அந்த 9 hours பக்கம் வந்து அந்த அந்த வேலைக்காகவே நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
என்ன சொல்கிறது, எந்த ஒரு பைசா செலவும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கடவுள் வந்து எனக்கு அதை அமைச்சு கொடுத்தாரு. ஸோ முருகருக்கு கோடான கோடி நமஸ்காரம் சொல்லுவேன், கோடான கோடி நன்றி சொல்வேன். என் வாழ்க்கையில் என்னோடய இறுதி மூச்சு வரைக்குமே நான் முருகருக்கு இந்த மாதிரி நன்றி கடன் பட்டுட்டே நன்றியோடவே நான் இருக்கணும். முருகர் வந்து எப்போவுமே என்னை கைப்பிடிச்சி வழிநடத்திட்டே இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலோட முருகர் என் வாழ்க்கையில் என்ன அதிசயம் பண்ணார் அப்படிங்கிறத வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கூடிய சீக்கிரம் நான் போன தைப்பூச விரதத்துக்காக நான் வேண்டிக்கிட்டது என்ன, அது இப்போ பாதி நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. முழுசாக நடந்து முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா சரணம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் கொடுக்குற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் ஷேர் பண்ணதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. முருகரோட மகிமையை யாருக்காவது உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாட்சியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்குமே உபயோகமாக இருக்கும். ஸோ இன்னொரு ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை வந்து சந்திக்கும் வரை, this is Chitra signing off from Chithu's Nest channel. Thank you for வாட்சிங்.